ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே வங்கியில் மானிய கடன் பெற்றுத் தருவதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றி ஒரு கோடியே மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மற்றும் இருநூற்று இருபத்தெட்டு சவரன் நகைகளை இரண்டு பேர் அபகரித்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கடனாக பெறும் பணத்தில் எழுபது சதவீத தொகையை மட்டுமே கட்டினால் போதும் என்று கூறி நகை மற்றும் பணத்தை அபகரித்த மோசடி பேர்வழிகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுமேட்டூர் பகுதியைச் சேர்ந்த சீதா, அவரது உறவினர்களான சங்கீதா, சகுந்தலா, சுதா, சிவக்குமார் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் வேலமரத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த கருணாமூர்த்தி என்பவர் மூலம் கடந்த சில ஆண்டுகளாக தனியார் நிதி நிறுவனங்களில் குழு கடன் பெற்று அதனை செலுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் கருணாமூர்த்தியும் சின்னத்தம்பிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தனியார் வங்கியில் பணிபுரியும் லட்சுமணன் என்பவரும் அந்தியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பெண்களிடம் வங்கியில் மானியத்துடன் கூடிய கடன் பெற்றுத் தருவதாக கூறியுள்ளனர். கடன் பெற வேண்டுமானால் வங்கியில் அதிகளவு பரிவர்த்தனை செய்ய வேண்டும் என்றும் அதற்காக தங்க நகைகளை வங்கியில் அடமானம் வைத்து மாதம் மாதம் அதற்கு பணம் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். மேலும் கடனை பெற்றவுடன் டெபாசிட் செய்த பணம் நகைகளை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்றும் வங்கியில் பெறும் கடன் தொகையில் எழுபது சதவீதம் மட்டும் திருப்பி செலுத்தினால் போதும் என்றும் ஆசை வார்த்தை கூறியுள்ளனர்.
கருணாமூர்த்திங்கிற ஆப்கோட்டிலேருந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி ஒரு ஊரில் வேலமரத்தூரில் இருக்கிறாருங்க. அவர் வந்து ரொம்ப ஒரு பத்து வருஷமாக பழக்கங்க. சின்ன சின்ன அந்த லோனு குழு அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு கொடுத்துட்டு இருந்தாருங்க. அந்த நம்பிக்கையில் வந்து ஒரு நாள் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, இந்த மாதிரி அஞ்சு லட்ச ரூபா மானிய லோன் இருக்குதுங்க, நீங்கள் வந்து ஒரு பேங்க் பேர் சொல்லலைங்க, நான் இருக்கிறேன் ஒரு ஈரோடு ஹெட் ஆஃபீஸ்க்கு முன்னாடின்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க.
ஈரோடு ஹெட் ஆஃபீஸில் மட்டும்தான் சொன்னாங்க.
நான் இருக்கிறேன், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி, உங்கள்கிட்ட பணமோ இல்லை நகையோ ஏதோ ஒன்று இருந்தால் நீங்கள் டெபாசிட் அந்த வரவு செலவு கணக்கு பார்க்குற மாதிரி பார்த்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஒரு மூணு மாசத்துல அந்த பணமும் அந்த நீங்கள் கட்டின பணமும் இல்லைன்னா நகையோ அந்த லோனு மானிய லோனுமே வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லி வாங்கிட்டு போனாருங்க. ஆனால் இப்போது ரீசெண்டாக ஒரு பத்து நாளாக ஃபோனும் எடுக்கலை, எதுவும் எடுக்கலைங்க.
இதனை நம்பி சுமார் முப்பது பேர் கருணாமூர்த்தியிடம் தொன்னூற்று ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இருநூற்று இருபத்தி எட்டு சவரன் தங்க நகைகள் மற்றும் ஒரு கோடியே மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாயை வழங்கியுள்ளனர். இவற்றை பெற்றுக்கொண்ட கருணாமூர்த்தி மானிய வங்கிக் கடன் பெற்றுத்தராமலும் நகைகள் மற்றும் பணத்தை திருப்பித் தராமல் இழுத்தடித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக கருணாமூர்த்தியின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததால் பணம் மற்றும் நகையை கொடுத்தவர்கள் அவரது வீட்டிற்கு சென்று பார்த்தபோது கருணாமூர்த்தி தலைமறைவானது தெரிய வந்தது. இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் அந்தியூர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர்.
முனியப்பம்பாளையம், புதுமேட்டூருங்க, தோப்பூர், மஞ்சாநாயக்கனூர், குச்சலூருன்னு மக்கிய நெ பல ஊர்கள் நிறைய ஏமாற்றி இருக்கிறாங்க, மயிலம்பாடி.
தோப்பூர், பழம், மய மயிலம்பாடி.
அதனால் நாங்கள் வந்து பார்த்துட்டு எல்லாருமே லேடிஸ் கிட்ட தான் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க.
எல்லாமே லேடிஸ் தான். அதை குறிப்பாக சொல்லு.
அதை அதை வந்து அதை பற்றி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்து லட்சுமி சாருன்னு மேனேஜருன்னு ஒருத்தர் பேசியிருந்தார் எங்ககிட்ட. அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அவங்க ஃபோன் பண்ணங்காட்டி நாங்கள் எல்லோரும் வந்து ரிப்போர்ட் கொடுத்து எல்லா கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து எழுதி வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க நடவடிக்கை தக்க நடவடிக்கை எடுத்து அந்த கருணாமூர்த்தி எங்கே இருந்தாலும் கைது பண்ணி கொண்டு வந்து எங்களுக்கு எங்கள் ம நகை பணம் எல்லாருமே எல்லா நகையும் பணமும் கொஞ்சம் கேட்டு வாங்கி தந்தால் பரவாயில்ல அப்படின்னு நாங்கள் நினச்சோம்.
இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட அந்தியூர் போலீசார் மோசடியில் ஈடுபட்டவர்களில் ஒருவரான தனியார் வங்கி ஊழியர் லட்சுமணனை கைது செய்தனர். தகவல் அறிந்து வந்த பாதிக்கப்பட்டவர்கள் லட்சுமணன் மீது எழுத்துப்பூர்வமாக புகார் அளித்தனர். இந்த நிலையில் தலைமறைவாக உள்ள கருணாமூர்த்தியை கைது செய்து தங்கள் பணம் மற்றும் நகைகளை மீட்டுத் தர வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.